வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோடு, குண்டடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் போதுங்க. இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் ஃபுல்லாக கண்ணு மரம் இருக்குதுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஈன்ற வயசு ஆயிடுச்சுங்க. எல்லாம் பாலை விட்டுருச்சு. இன்னும் ஆறு மாதத்தில் தேங்காய் வந்துருங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்குது. குண்டடத்துக்கு ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தான் உள்ளே வருங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி சர்வீஸ் இருக்குதுங்க. இதுதான் சர்வீஸுங்க. தனி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ஃபுல்லாக தென்னம்புள்ள போட்டிருக்கிறாங்க. விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ஐம்பது லட்சம் ரூபா. நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.